வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து நம்ம கொடுத்துருக்க நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நாலாம் நம்பர் கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தா அது வந்துருந்துச்சு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கான ஆப்ஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்த்தா, ஏன்னா நேற்றே வந்து சொன்னால் ஆறாம் நம்பருக்கெல்லாம் கண்டிப்பாக ரெண்டாம் நம்பர் ஆடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தா அது ஆடுனாங்க. அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு மேக்ஸிமம் வந்து நமக்கு ஆறுக்கு நாலு அஞ்சுக்கு நாலு இந்த மாதம் நமக்கு ஆடுனாங்க இல்லையா, அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி வந்துருந்தது. நல்ல ட்ரா தான், சரிங்களா. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு பாக்கியதாரோடைய மூணாவது குழுக்கள் இருக்குது. அந்த மூணாவது குழுக்களில் நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் கொண்டு வந்திருக்கோம், என்னம்மா நம்பருக்கான ஆட்டம் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நம்ம எதிர்பார்க்காத சில நம்பர்கள் கொடுத்துருக்காங்க. அதில் ஜீரோ வந்து நம்ம என்ன எதிர்பார்த்தோம், ஜீரோ வரணும் எதிர்பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு பன்ன பதிமூணு நாளாக ஏ போர்டில் நிற்கிது. அதே மாதிரி சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பதினோரு நாள் நிற்கிது. இன்னையோட சேர்த்து ஒரு பன்னெண்டு நாள் ஆச்சு. இதைத்தான் நம்ம வரணும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் இருந்தாலும் என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்க சம்மந்தமே இல்லாமல் பி போர்டில் இருந்து சி போர்டில் கொண்டு நமக்கு ஜீரோவை கொடுத்துருந்தாங்க. ஜீரோ வந்து நம்ம அந்த இடத்துல தேவையே இல்லாத இடத்துல, ஏன்னா பெண்டிங் நம்பரும் கிடையாது, அங்கே கொண்டு கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம் இன்றைக்கி நமக்கு என்னம்மா நம்பர்கள் வருதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. என்ன காரணம்னா பா போன வாரமே இந்த பாக்கியதாராவில் நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் கிடச்சிது. அது மாதிரி இன்றைக்கி நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அஞ்சுக்கு ஒன்பதுங்கிறது நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தா அது வந்துருது, டபுள் நம்பராகவே கிடச்சிது, ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி இந்த ட்ராவ்லையும் நமக்கு என்ன மாதிரி என்ன வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, போன வாரம் நம்ம டபுள்ஸ் எதிர்பார்த்த நம்பர் தான். ஏன்னா பாக்கியதாராவில் நமக்கு கொடுத்த நம்பர் எல்லாமே டபுள்ஸாக கொடுத்தாங்க. பட் அதே மாதிரி கொடுக்குறக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி கொடுத்தாங்க. ஆனால் இந்த ட்ராவ்லையும் நம்ம ஓரளவுக்கு எதிர்பார்க்குறோம். அது என்னம்மா நம்பர்கள் வருது, என்னம்மா நம்பருக்கான ஆட்டம் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக அது வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், சரிங்களா. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது எடுத்து எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் இது ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து உழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது, சரிங்களா. அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன எதிர்பார்க்குறேன் அப்படின்னா, அந்த பாக்கியதாராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு பத்தொன்பதாம் தேதி பத்தொன்பதாம் தேதி கணக்கு என்ன வருதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் பார்த்தலாம். பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு வந்து நமக்கு வந்து ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு ஒரு இருபத்தி அஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது, சரிங்களா. அதே மாதிரி பி போர்டு இன்றைக்கி ரொம்ப வந்து ஒன்றாம் நம்பர் நேற்று தான் வந்துச்சு. இன்றைக்கி நாளைக்கு வரக்கான வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்போம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இது நாற்பத்தி ரெண்டு நாளாக சி போர்டில் பெண்டிங்கில் நிற்கிது. ரெண்டு போர்டுமே அதிகமான பெண்டிங் நம்பர் தான், இருபத்தி அஞ்சு இன்னையோட சேர்த்து இருபத்தி ஆறுன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி நாற்பத்தி மூணு அதிகமான பெண்டிங் நம்பர் ரெண்டுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் நம்பர் தான். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து இது இருக்குது, அதே மாதிரி சி போர்டில் இது இருக்குது. அப்போ அதிகமாக வந்து பெண்டிங் நம்பர் நாற்பத்தி மூணு இருபத்தி ஆறுங்கிற ரெண்டு போர்டுமே அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். நாளைக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பர்கள் இருக்குது, பார்ப்போம் அதையும். அதே மாதிரி நமக்கு ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினோரு நாளாக இருக்குது, பி போர்டில் இன்றைக்கி வந்துருச்சு, சி போர்டில் இன்னும் ஒரு ஒன்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதுவும் கொஞ்சம் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. நாளையோட சேர்த்திங்கன்னா நமக்கு நேரம் சேர்ந்து இதுவும் பத்து நாள் ஆச்சு, ரெண்டு போர்டு ஆச்சு இதுக்கும், சரிங்களா. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து எட்டு, பி போர்டில் நாலு, சி போர்டில் ரெண்டு.
அதே மாதிரி உங்களுக்கு நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் நாலு, சி போர்டில் முப்பத்தி ரெண்டு. எல்லாமே பெண்டிங் நம்பர் தாங்க. அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் இருபத்தி எட்டு, சி போர்டில் நமக்கு ஜீரோ. எல்லா போர்டுலையுமே இதில் பெண்டிங்கே இல்லைன்னா ஒரு ஆறாம் நம்பர் மட்டும்தான். ஆறாம் நம்பர் மட்டும்தான் நமக்கு பெண்டிங் இல்லை. ஏ போர்டில் ஜீரோ நேற்றா வந்துச்சு, பி போர்டில் ஆறு மூணு, சி போர்டில் நாலு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். மற்றது எல்லாமே பெண்டிங் நம்பர். அதே மாதிரி ஏழு நம்பர் எடுத்தீங்கன்னா ஏழு நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன இருக்குது? நாலு, பி போர்டில் பத்தொம்போது, சி போர்டில் நாற்பது. அடுத்து எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் அறுபது, சி போர்டில் பதினஞ்சு. அதிகமான பெண்டிங் நம்பர் எட்டாம் நம்பர். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் இருபது, சி போர்ட்லேயும் நமக்கு அஞ்சு தான். ஏன்னா போன வாரம் பாக்கியதாரோட நமக்கு என்ன ஆடினாங்க, அதுதான் ஆடினாங்க. ஒன்பது அஞ்சு ஒன்பது மூணு ஒன்பது நடந்தாங்க. அப்போ கரெக்டாக நமக்கு அஞ்சு ஆறு நாள் ஆயிடுச்சு மறுபடியும் அடிக்கிறாங்க. அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் பதிமூணு, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் இன்றைக்கி மறுபடியும் வந்துருந்துச்சு ஜீரோ தான். சரிங்களா? ஜீரோ மறுபடியும் வந்துருந்துச்சு. இதில் வந்து இன்றைக்கி அதிகமான பெண்டிங் நம்பர் இதுதான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம நாளைக்கு என்ன சொல்கிறோன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி வந்து நமக்கு என்ன அடித்தாங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் என்ன கொடுத்துருக்காங்க, ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு வந்து நமக்கு இன்றைக்கி உங்களுக்கு ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. ட்ரையல் நம்பர் இதான் கொடுத்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன வந்துச்சு, அறுநூற்றி பதினஞ்சுங்கிறது நமக்கு நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து நானூற்றி இருபது அப்படிங்கிறது நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட். இது ரெண்டையும் மேட்ச் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக அது நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்பர்கள் தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுத்துங்க. அதே மாதிரி இந்த நமக்கு செகண்ட் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஏழு அப்படிங்கிற ஒரு நம்பர் வந்திருக்கு. பட் இதுவும் நம்ம கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் பண்ணிடுவோம். கண்டிப்பாக அது நமக்கு நாளைக்கு வரும். பாக்கியதாரா பொறுத்த வரைக்கும் நமக்கு இது வந்து மூணாவது ரிசல்ட்டு. மூணாவது ரிசல்ட் இது வரைக்கும் ரெண்டு ரிசல்ட்டு கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து அஞ்சு ஜீரோ அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது மூணு ஒன்பதுன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து நாலா மூணாவது ரிசல்ட்டு. மூணாவது ரிசல்ட்டு தான் வரப்போகுது. பாப்பா எப்படி வருதுன்னு. ஏன்னா இதுக்கு மேலே வந்து எல்லாமே உங்களுக்கு தனலட்சுமி மூணாவது ரிசல்ட்டு. அதே மாதிரி உங்களுக்கு இதுவும் நமக்கு மூணாவது ரிசல்ட் இருக்கும். சரிங்களா? ரெண்டு ரிசல்ட்டு தான், நீ மூணு ரிசல்ட் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனலட்சுமியோட மூணாவது ட்ரா இருக்குது, அது மட்டும் தான் இருக்குது. மற்றதெல்லாம் நாலு நாள் தான். சரிங்களா? பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறேன். அதில் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பர் இன்றைக்கி அடிக்கப்பட்டிருக்க நம்பர் என்ன, நானூற்றி இருபது. இதுதான் நமக்கு அடிச்சிருக்காங்க. இந்த நானூற்றி இருபதுக்கு நமக்கு பெட்டராக ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு பெட்டராக வரணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் என்ன வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு ஆறாம் நம்பர் கொடுக்குறோம். ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகலாம் அப்படின்னு தோன்றது என்னென்னா ஆறாம் நம்பர் நாலுக்கு ஆறு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஆறாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி ரெண்டுக்கு ஆறு, ரெண்டாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பர் வருது. ஆனால் பெண்டிங் நம்பரே கிடையாது, ஆனால் அது வருது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து மேட்ச் ஆனால் எடுத்துக்கங்க. ஏன்னா வரதுனால தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி ஜீரோக்கு ஆறு அது வருது, ரொம்ப ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு பெண்டிங்கே இல்லாத நம்பர் தான் ஆடுவாங்க, அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். அதே மாதிரி நாலாம் நம்பர், நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலுக்கு நாலு ஆடலாம் ஒன்று. ரெண்டாவது ரெண்டாம் நம்பருக்கும் நமக்கு நாலாம் நம்பர் ஆடலாம், அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் அந்த மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். வந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா உங்களுக்கு பெண்டிங் நம்பர்லாம் இங்கே வந்து ஆட்டத்தில் வருமா அப்படின்னா அதோடைய மேட்டரே இல்லை. ஏன்னா அஞ்சு எடுக்கிறதா இருந்தால் நான் ரெண்டாம் நம்பர் நான் உங்களுக்கு பெண்டிங் நம்பர் நிறைய எடுத்துருக்கணும். ஏன்னா போன போன ட்ராக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வேறு வேறு கம்பெனி இருந்துச்சு. இது வரைக்குமே இவ்வளோ பெண்டிங் நம்பர் விட மாட்டாங்க, டக்கு டக்குன்னு எடுத்துருவாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இப்போ அதிகமான பெண்டிங் நம்பர்ஸ், இது வரைக்கும் இல்லாத பெண்டிங் நம்பர்லாம் இப்போ இருக்குது நம்மக்கிட்ட. பாருங்கள், இப்போ நாற்பத்தி ரெண்டு நாளாக பெண்டிங் ஒன்று, அதே மாதிரி நாற்பது நாளாக பெண்டிங் ஒன்று, அறுபது நாளாக பெண்டிங் ஒன்று, இருபது நாளாக பெண்டிங் ஒன்று. சரிங்களா? அதே மாதிரி முப்பத்தி ரெண்டு நாளாக பெண்டிங் ஒன்று, முப் இருபத்தி எட்டு நாளாக பெண்டிங் நம்பரு, இருபத்தஞ்சு நாளாக பெண்டிங் நம்பரு, இதெல்லாம் அதிகமான பெண்டிங் நம்பர். இது வரைக்கும் நம்ம போன வருஷமும் சரி, இந்த அதுக்கு முதல் வருஷமும் சரி, ஏதாவது ஒரு நம்பர் தான் நம்ம பெண்டிங் நம்பரில் இருந்து பார்த்துருப்போம். அறுபது நாள், ஐம்பத்தெட்டு நாள், அறுபத்தி நாலு நாள் இந்த மாதிரி இருந்திருப்போம். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பெண்டிங் நம்பராக நின்று போச்சு. பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த கம்பெனிக்காரங்களும் எடுத்து ஆடுற மாதிரி தெரியல. இப்போ வந்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இதுலேயும் நமக்கு அறுபது நாளாக பெண்டிங்கு எட்டாம் நம்பரு. அதே மாதிரி உங்களுக்கு ஏழாம் நம்பர் நாற்பது நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி நாற்பத்தி ரெண்டு நாளாக சி போர்டில் வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் பெண்டிங். இதெல்லாம் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர். இதெல்லாம் என்ன சொல்ல வருதுன்னா பெண்டிங் நம்பர் எப்படி எடுத்து ஆடுறாங்க அப்படிங்கிற வந்து எந்த விதமான ஒரு கன்ஃபியூஷனுக்கும் நம்மளால் வர முடியல. சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். அதனால தான் நமக்கு இன்றைக்கி கணக்கில் வந்த நம்பர் என்னவோ அதை மட்டுமே கொடுத்துருக்கோம். பெண்டிங் நம்பர் எதுவுமே நம்ம எடுத்துகிட்டு வரலங்கிறதான் உண்மை. இந்த மேட்ரு இந்த ஒரு ட்ரா ஆடி முடியட்டும், எப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் டபுள்ஸ் ஆடுறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் தெரியுது. அதனால அது கொடுக்குறோம். இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா நாலுக்கு ரெண்டு, ஜீரோவுக்கு ரெண்டெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது மாதிரி ரெண்டாம் நம்பர் இது உங்கள் கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். நாலாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பரு, ரெண்டாம் நம்பருக்கு மறுபடியும் நம்ம என்ன கொடுக்குறோம், ரெண்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர், ஜீரோவுக்கு ரெண்டாம் நம்பர், இந்த மாதிரி மூணு போர்டுக்குமே ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்பெஷலாகவே வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நாலுக்கு ரெண்டு, ஜீரோவுக்கு இந்த மாதிரி மெத்தட்ஸும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சரியா? அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். வந்துச்சுன்னு எடுத்துங்க. ரெண்டுக்கு நாலுக்கு ரெண்டு, அதே மாதிரி ரெண்டுக்கு ரெண்டு, ஜீரோவுக்கு ரெண்டு, இந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி வரக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதையும் நீங்கள் கொஞ்சம் கணக்கில் வச்சு எடுத்துக்கோங்க. இல்லை இல்லை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னா, இதில் எட்டாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்பும் இருக்கணும். ஏன் எட்டாம் நம்பர் வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எட்டாம் நம்பருக்கான அதிக அடிப்படையான வாய்ப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா நாலுக்கு எட்டு, ரெண்டுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்பெஷல் கேட்டகரி தான். அதே மாதிரி ஜீரோவுக்கு ரெண்டுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, இது மாதிரி வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இது மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துக்குங்க. அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஆறு நாலு எட்டு ரெண்டுங்கிற நம்பருக்குள்ளே எதிர்பார்க்குறோம். இதுதான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது நாளைக்கு. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.